அமைச்சர் masubramaniyan நேற்றைய தினம் annamalai வைத்த குற்றச்சாட்டு குறித்து எளிதில் கடந்து சென்றார். ஆனால் annamalai கொடுத்த விளக்கத்தின் முக்கிய பகுதி இப்போது மக்கள் மத்தியில் புதிய புயலை கிளப்பியிருக்கிறது. annamalai நேற்றைய தினம் வெளியிட்ட வீடியோவில் பல முக்கிய விஷயங்களை பேசினாலும் குறிப்பாக அவரது பேச்சின் முக்கிய பகுதிதான் ஆளும் திமுக அரசை நோக்கி மக்கள் பார்வையை திருப்பியிருக்கிறது. குறிப்பாக தனது வீடியோவில் கடைசி பகுதியில் பேசிய annamalai, gnanasekaran Kotturpuram காவல் நிலையத்திலிருந்து வெளியே வந்த நேரத்தில் கோட்டூர் சண்முகமும் அமைச்சர் மா. சுப்பிரமணியனும் பேசுகின்றனர். அன்று இரவு 8:30 மணிக்கு பேசிக் கொள்கின்றனர். 8:32 மணிக்கு அமைச்சர் மா. சுப்பிரமணியனும் கோட்டூர் சண்முகமும் மறுபடியும் பேசிக் கொள்கின்றனர். எதற்காக, யாரை காப்பாற்ற இவ்வளவு பதற்றம்? அதேபோல அண்ணா பல்கலைக்கழகத்தின் நுழைவுவாயில் பொறுப்பாளராக இருக்கக்கூடிய அதிகாரி நடராஜன் என்பவரும் கோட்டூர் சண்முகமும் டிசம்பர் 23ஆம் தேதி முதல் டிசம்பர் 26ஆம் தேதி வரை பேசியுள்ளனர். மொத்தமாக இந்த 4 நாட்களில் இவர்கள் இருவரும் 13 முறை பேசியுள்ளனர். அதேபோல டிசம்பர் 24 gnanasekaran வெளியே வந்த நேரத்தில் கோட்டூர் சண்முகம் இன்னொரு காவல்துறை அதிகாரியுடன் இருமுறை செல்போனில் பேசியிருக்கிறார். டிசம்பர் 24ஆம் தேதி இரவு என்பது மிகவும் முக்கியமானது. காரணம், ஆதாரங்கள் அளிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கில் சிறப்பு புலனாய்வு குழு பதிவு செய்துள்ள 11 பிரிவுகளில் ஆதாரங்களை அளித்ததாக ஒரு பிரிவில் வழக்கு பதிவு செய்துள்ளனர். அப்படி என்றால் என்ன ஆதாரம் அளிக்கப்பட்டது? அதன் பிறகு 25ஆம் தேதி gnanasekaran கைது செய்யப்பட்ட பிறகு அண்ணா பல்கலை CCTV வேலை செய்யவில்லை என்று கூறுகின்றனர். அதே நேரம் gnanasekaran மீது இன்னொரு பாலியல் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது என மே 14ஆம் தேதிதான் கூறுகின்றனர். அது எந்த நிலையில் இருக்கிறது என்று கூட யாருக்கும் தெரியாது. கோட்டூர் சண்முகத்திற்கும் எதற்காக இவ்வளவு பதற்றம்? சிறப்பு புலனாய்வு குழு அதிகாரிகள் அவரிடம் விசாரணை நடத்தினார்களா? அவரிடம் வாக்குமூலம் பெற்றீர்களா? கோட்டூர் சண்முகம் எந்த காவல்துறை அதிகாரியிடம் போனில் பேசினார்? அவரிடம் விசாரணை நடத்தினீர்களா? அமைச்சர் மா. சுப்பிரமணியத்தை விசாரணைக்கு அழைத்தீர்களா? அதே நேரம் பாதிக்கப்பட்ட பெண்ணிடம் இரு காவல்துறை அதிகாரிகள் FIR வேண்டாம், வாழ்க்கை கெட்டுப் போய்விடும் என்று பேசியிருக்கிறார்கள். அதே நேரம் மாணவியின் FIR எடுக்க டிசம்பர் 24ஆம் தேதி முழுவதும் காலதாமதம் செய்கின்றனர். யார் அந்த சார் என்ற கேள்வியை தான் ஆரம்பத்தில் இருந்து கேட்கிறோம். நான் சொல்வதெல்லாம் நேரடியாக தொலைபேசியில் பேசியிருக்கக்கூடிய விஷயங்கள், இதில் வாட்ஸ்அப் விவரங்கள் இல்லை என்கிறார் annamalai. இதுகுறித்து செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு அமைச்சர் மாசு 80க்கும் மேற்பட்ட வட்டச் செயலாளர்கள் என்னிடம் பேசுகின்றனர். இதெல்லாம் ஒரு குற்றச்சாட்டு என annamalai கூறுகிறார் என சாதாரணமாக கடந்து செல்ல முயன்றார் அமைச்சர் மாசு.
ஆனால் annamalai தனது வீடியோவில் தெளிவாக கூறுகிறார். gnanasekaran வெளியே வந்தவுடனே கோட்டூர் சண்முகத்திற்கு தொடர்பு கொள்கிறார். அவர் பேசிய பின்பு கோட்டூர் சண்முகம் அமைச்சரிடம் பேசுகிறார் என தெளிவாக சங்கிலி தொடர் குறித்து பேசியிருக்கிறார். இந்த நிலையில்தான் இப்போது அமைச்சரை நோக்கி மக்கள் பார்வை ஒரே இரவில் திரும்பியிருக்கிறது. அது எப்படி குற்றவாளி வட்டச் செயலாளரிடம் பேசுகிறான், அடுத்த நிமிடம் வட்டச் செயலாளர் அமைச்சர் மாசுவிடம் பேசுகிறார், அதன் பிறகு காவல்துறை உயரதிகாரிக்கு போன் போகிறது என annamalai கூறிய விஷயத்தை மையமாக கொண்டு மக்கள் கேள்வி கேட்க இப்போது விழிபிதுங்கி நிற்கிறது தமிழக அரசு.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.